Diamond jewellery வாங்க போறீங்களா? அப்ப இந்த 4 விஷயம் இருக்கான்னு கண்டிப்பா செக் பண்ணுங்க. அதாவது carat, colour, cut, clarity. First வந்து கேரட்டுங்க. நம்ம எப்படி கோல்டை மெஷர் பண்றதுக்கு கிராம்ஸ் அண்ட் கிலோகிராம்ஸ் யூஸ் பண்றோமோ, அந்த மாதிரி டைமண்டை மெஷர் பண்றதுக்கு சென்ட் அண்ட் கேரட் சொல்லுவாங்க. 100 cent equal to 1 carat. Basically டைமண்டோட வெயிட்டை மெஷர் பண்றது தாங்க கேரட். செகண்ட் வந்து கலருங்க. கிறிஸ்டல் கிளியரா இருக்க டைமண்ட் தான் ஹையஸ்ட் குவாலிட்டி. அதாவது அந்த கலர் கொஞ்சம் எல்லோயிஷ் ஆக ஆக அது வந்து லோவஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லுவோம். ஸோ அந்த கிறிஸ்டல் கிளியர்ல டி வந்து ரொம்பவே பெஸ்ட் குவாலிட்டிங்க. அது இல்லை அப்படின்னா ENF நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். தேர்ட் வந்து கட்டுங்க. அதாவது ஒரு டைமண்டோட பூரிப்பை தான் நம்ம கட்டுன்னு சொல்வோம். எவ்வளோக்கு எவ்வளோ பூரிப்பு ஜாஸ்தியா இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த டைமண்ட் வந்து ஹையஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த பிரைட்னஸை 4 கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. Excellent, very good, good, poor. நம்ம எப்பயுமே எக்ஸலண்ட் Diamonds தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபோர்த் வந்து கிளாரிட்டிங்க. ஒரு டைமண்ட்ல எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியான பிளாக் ஸ்பாட் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஹை.